தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டுட்டாங்க, இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கு போறப்ப இந்த மெடிக்கல் போடுறப்போ என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து கவனத்தில் கொண்டு வரணும், எப்படி வந்து இந்த மெடிக்கல்ல பாஸ் ஆகலாம், இல்லை ஒருவேளை ரிஜெக்ட் ஆயிட்டோம்னா என்ன அதுக்கடுத்து பண்ணலாம், இந்த மெடிக்கல் போடுறதுக்கு நமக்கு எவ்வளவு ஆக்சுவல் செலவாகும், உண்மையாலுமே இந்த மெடிக்கல் நமக்கு தேவைதானா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதோட ஒரு தொகுப்பா வந்து சரி பத்தி ஒரு காணொலி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு சின்ன முயற்சி தான் இந்த காணொலி. ஸோ அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது தொடர்பான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். இப்போ மெடிக்கல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணிட்டாலே பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளுக்கு போறதுக்கு நம்ம வந்து ஒரு ஏஜென்ட் மூலமா போனாலோ இல்லை டைரக்டா கம்பெனி ரெக்குவயர்மெண்ட் பண்ணி நம்மளை இங்க வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்களுக்கு தான் நம்ம மெடிக்கல் போட போறோம். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ துபாய் பத்தி பேசலாம். இப்போ துபாய்க்கு நீங்க போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டைரக்டா நீங்க கம்பெனி ரெக்குவயர்மெண்ட்ல, அதாவது கம்பெனி ரெக்ரூட் பண்ணி நீங்க இங்கிருந்து போறீங்க அப்படின்னா அவங்க மெடிக்கல் உங்களை போட சொல்ல மாட்டாங்க துபாய் பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா நீங்க அங்க போய் இறங்கின அடுத்த நாள் அல்லது இறங்கின அந்த நாளே வந்து உங்களுக்கு மெடிக்கல் கூட்டு போயிடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அங்க போய் மெடிக்கல் போட போறீங்க, அதனால இங்க இந்தியாவில மெடிக்கல் போடுங்கிற அவசியம் கிடையாது துபாயை பொறுத்த வரைக்கும். இதே வந்து நீங்க குவைத் இல்ல நீங்க சவுதி அரேபியா இல்ல நீங்க சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகளுக்கு நீங்க போற மாதிரி இருந்தா கண்டிப்பா இங்க மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி தான் ஆகணும். அதுவும் வந்து அத்தரைஸ்டு சென்டர்ல, அதாவது அவங்க வந்து ஒரு அத்தரைஸ்டு பண்ணி வச்சிருப்பாங்க. இந்தியால ஒவ்வொரு மெட்ரோ சிட்டிஸ்ல வந்து அத்தரைஸ்டு மெடிக்கல் சென்டர்ஸ் இருக்கும். அந்த மெடிக்கல் சென்டர்ஸ்ல தான் நம்ம மெடிக்கல் போட்டு அந்த எக்ஸாமினேஷன் சர்டிஃபிகேட் வச்சு தான் நமக்கு விசா வந்து அப்ரூவல் ஆகும். அதாவது இங்க நம்ம மெடிக்கல் போட்டு நம்ம ஃபிட்டுன்னு வந்ததுக்கப்புறம் அந்த காப்பி வந்து அங்க யார் நமக்கு விசா தராங்களோ அந்த ஏஜென்சி அந்த கம்பெனிக்கு அனுப்பிச்சு விட்டு அவங்க அதை வச்சு நமக்கு விசா அப்ளை பண்ணுவாங்க இந்த கண்ட்ரிஸ்க்கு மட்டும், நான் சொன்ன இந்த கண்ட்ரிஸ்க்கு. இதே துபாய்க்கு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு மெடிக்கல் போடணுங்கிற அவசியமே கிடையாது. இதே நீங்க ஒரு ஏஜென்ட்டா போனீங்கன்னா முதல் வேலை அவன் சொல்றது பாத்தீங்கன்னா மெடிக்கல் முதல்ல போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நிறைய உள்குத்து வேலைகள் நடக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 5000 ரூபாய் மெடிக்கல் போட சொல்லுவாங்க. அதை நீங்க மெடிக்கல் பாத்தீங்கன்னா 5 பைசாக்கு புரோஜனம் இல்லாத மெடிக்கல். எதுக்காக அவங்க அதை பண்ண சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக அவங்க பண்ண சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இதுல வந்து நீங்க 5000 ரூபாய் இல்ல 3500 ரூபாய் நீங்க மெடிக்கல் போடுறீங்க அப்படின்னா அதுல பாதி அமௌண்ட் வந்து அந்த டிராவல் ஏஜென்சிக்கு போய் சேர்ந்துடும், மீதி அமௌண்ட் அந்த மெடிக்கல் சென்டருக்கு போய் சேர்ந்துடும். ஆக மொத்தம் அந்த மெடிக்கல் சென்டருக்கும் வந்து ஒரு பிசினஸ் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. இவங்களுக்கும் வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சைடு வருமானம் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 50-60 பேர் அவன் செலக்ட் பண்ணி வைக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 50-60 பேர்ல அவன் 10 பேரை மட்டும்தான் அவன் அனுப்புவான். மீதி 40 பேர் பார்த்தீங்கன்னா சில பேர் நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் வாங்குவாங்க. சில பேர் வந்து லேட் ஆகுது, ரொம்ப டிலே ஆகுது, அதனால வந்து எனக்கு பாஸ்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்கலாம். சில பேர் வந்து ரொம்ப அமௌண்ட் அதிகமாக இருக்கு, என்னால் அமௌண்ட் கட்ட முடியல, என்னோட பாஸ்போர்ட் கொடுங்கன்னு கேட்கலாம். இந்த மாதிரி நடுவில் பாதி பேர் போயிடுறதுனால அவனுக்கும் ஒரு இன்கம் வேணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெடிக்கல் போட சொல்லிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேருக்கு அவன் பார்த்தா கூட 20,000 ரூபாய், 100 பேருக்கு அவன் பார்த்தா அப்படின்னா 2 லட்சம் ரூபாய் அவனுக்கு கிடைச்சிருக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல ஒரு இன்கம் அவன் பார்த்துக்குவான். அதனாலதான் இந்த மெடிக்கல் போட சொல்றாங்க. நான் அந்த 5 பைசாக்கு பிரோஜனம் இல்லாத மெடிக்கல். அந்த மெடிக்கலை வந்து எதுக்காக ரெண்டாவது விஷயத்துக்கு போட சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நம்மளோட செல்ஃப் அசஸ்மெண்ட்டுக்காக, அதாவது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கறத நம்ம இங்கேயே இந்த நாட்டிலேயே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு காரணத்துக்காகவும் அவங்க மெடிக்கல் போட சொல்லலாம். ஆனா வந்து நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா அந்த மெடிக்கல் எந்த விதத்துலையும் நமக்கு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம துபாயில போய் இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பா மெடிக்கல் போட்டுதாகணும். அங்க போடுற மெடிக்கல் தான் ஆக்சுவல் ரியல் மெடிக்கல். இங்க போடுற மெடிக்கல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கும் பிரோஜனம் மெடிக்கல். வேணா நம்ம செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணிக்கலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணி நமக்கு ஒரு நம்பிக்கை வச்சுக்கலாம். இல்ல நமக்கு மேல நம்பிக்கை இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது வரைக்கும் நல்லா இருக்கேன், நான் திடகாத்திரமா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மெடிக்கல் போறதுக்கு அவசியம் இல்லை. விசா காப்பி காமிச்சாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க மெடிக்கல் போட்டு ஒரு தடவை செக் பண்ணீங்க. எதுக்காக இதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் கட்டி நம்ம அங்க துபாய்க்கு போனதுக்கு அப்புறம் மெடிக்கல் போட சொல்லி அதுல வந்து அன்ஃபிட் ஆயிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய வந்து ஒரு. ஏன்னா அப்படின்னா அங்க அன்ஃபிட் ஆயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஷனுமே கிடையாது, அங்க டைமும் கொடுக்க மாட்டாங்க. ஒன்ஸ் நீங்க மெடிக்கல் அன்ஃபிட் ஆயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கப்படும். அதாவது 2-3 நாள்ல திருப்பி இன்னொரு சான்ஸ் கொடுக்கப்படும். இன்னொரு சான்ஸ்ல வந்து நீங்க திருப்பி ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்து டைரக்டா நம்ம ஊருக்கு வந்துட வேண்டியதா, வேற ஆப்ஷன் கிடையாது. அப்ப ஊருக்கு வந்து நம்ம 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் கட்டிட்டு இங்க அன்ஃபிட் ஆயிட்டு வந்துட்டோம்னா அவன் ஏஜென்சிக்காரன் நீங்க என்னதான் தலை குப்புறன்னா கூட உங்களுக்கு 1 ரூபா கூட தர மாட்டான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மெடிக்கல் அன்ஃபிட் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் சொல்லி உங்களுக்கு 1 ரூபா கூட திருப்பி ரிட்டர்ன் கிடைக்காது. அதனால ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட் இங்கேயே போட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலேயே வந்து நான் சொன்ன மாதிரி முன்னாடி ஒரு காரணம் சொன்ன மாதிரி அதுலேயே அவங்க ஒரு இன்கம் பாக்குறாங்க. அது மறுப்பதற்கு இல்லை, உண்மைக்கு உண்மை, 100க்கு 100 உண்மை அது. அதுல அவங்க ஒரு இன்கம் பாக்குறது தான். ஸோ இதுதான் இந்த மெடிக்கலோட. இதே நீங்க சிங்கப்பூர் இல்ல மலேசியா இல்ல சவுதி, குவைத் இந்த மாதிரி வேற நாடுகள் நீங்க போற மாதிரி கண்டிப்பா இங்க மெடிக்கல் நம்ம போட்டுதாகணும். அதுவும் அந்த ஆத்தரைஸ் சென்டர்ல நம்ம மெடிக்கல் போட்டு ஃபிட்டுன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம போகணும். இப்போ அந்த மெடிக்கலுக்கு போகிறோம். மெடிக்கல் போகிறப்ப என்னென்ன நமக்கு டெஸ்ட் நமக்கு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஐ டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் யூரின் டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுப்பாங்க. இந்த 4 டெஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிற ஒரு டெஸ்ட். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிளட் டெஸ்ட்ல என்னென்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளட் ப்ரெஷர் பார்ப்பாங்க. பிளட் ப்ரெஷர் அவங்க சொல்ற நம்ம நார்மல் லெவல்ல இருந்து கொஞ்சம் ஒரு 20 இல்லை ஒரு 10 ஒரு 20 25 அதிகமாக இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது லோ அண்ட் ஹை, அதாவது லோ பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் ஹை பிளட் ப்ரெஷர். இதில் ஒரு 10 15 அதிகமாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அன்ஃபிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹெச்ஐவியில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹெச்ஐவி நெகட்டிவ் வரணும். ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்துச்சுன்னா நீங்கள் அன்ஃபிட் ஆகிடுவீங்க, அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட்ல என்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சக்காமலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐ டெஸ்ட்ல வந்து உங்களுக்கு சின்ன சின்ன கலர் ரெக்டாங்கிள்ல ஸ்கொயர்ல இந்த மாதிரி சின்ன சின்ன கலர்ஸ் கொடுத்து அந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு நம்பர் ஒளிஞ்சிருக்கும். அந்த நம்பர் வந்து பார்க்க சொல்லுவாங்க. பார்த்துட்டு அந்த நம்பர் என்னன்னு கேட்பாங்க. சில பேருக்கு நல்லா ஐ பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா பார்த்த உடனே அந்த கலர்ஸ்ல வந்து நம்பர் நடுவில் இருக்கிறது தெரிஞ்சிடும், நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். சில பேருக்கு அது தெரியாது, அது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல நம்பர்ஸை பார்க்க சொல்லுவாங்க. ஒரு கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணில் பார்க்க சொல்லுவாங்க, இந்த கண்ணை மூடிட்டு இந்த கண்ணில் பார்க்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் நம்ம பாஸ் ஆகணும். அதில் சுத்தமாக எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று, அதாவது 10 கேள்விகள் கேட்டு நம்ம ஒரு 5 கேள்வி கரெக்டாக சொல்லிட்டு 5 கேள்வி தப்பு பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. 10க்கு 10 நம்ம கரெக்டாக சொல்லணும்னா அன்ஃபிட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுப்பாங்க. எக்ஸ்ரே எதுக்கு எடுக்கிறாங்கன்னா உங்களுக்கு டிபி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. டிபிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காச நோய். அதாவது வந்து உங்களுக்கு சளி இருமல் இருந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த நெஞ்சில் வந்து சளி படர்ந்திருக்கும். அது இருந்ததுன்னா உங்களுக்கு டிபி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. டிபி இருந்துச்சு அப்படின்னா, இல்லை நெஞ்சில சளி அதிகமாக இருந்துச்சு, அதாவது ஸ்மோக் பண்றதுனாலயோ இல்லை வேற வித பிரச்சனைகளாலேயோ உங்களுக்கு வந்து நெஞ்சில சளி தங்கியிருந்தது அப்படின்னா அந்த காரணத்துக்காக உங்களுக்கு மெடிக்கல் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து நமக்கு நாமே பரிசோதிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு வழிதான். இருந்தாலும் நம்ம மேல நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது துபாய் பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளுக்கு கண்டிப்பா நம்ம மெடிக்கல் போட்டுதாகணும். அப்போ நம்ம மெடிக்கல் போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் நம்ம நல்லா ஆரோக்கியமா திடகாத்திரமா இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நம்ம மெடிக்கல் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு. ஆக அதுக்கு முன்னாடி சில சில வழிகளை வந்து சொல்றாங்க. அதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம மெடிக்கல் Un Fit ஆக மாட்டோம். அதை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மெடிக்கல் போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு சொல்றாங்க, 2 லிட்டர்ல இருந்து 3 லிட்டர் தண்ணியை நல்லா குடிங்கன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பாட்டில் 2 பாட்டில் வாங்கிக்கிங்க, 2 பாட்டில் வாங்கிட்டு ஃபுல்லா மட மட மடம்னு நல்லா தண்ணியை குடிச்சிருங்க. தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் எம்டி ஸ்டொமக்கா இருக்கணும். எம்டி ஸ்டொமக்ல நீங்க மெடிக்கல் போனாதான் உங்களுக்கு எக்ஸாக்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதனால வந்து தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மெடிக்கல் போங்க. ஃபுல்லா 2 பாட்டில் வாங்கி 2 பாட்டில் வாங்கி ஃபுல்லா நல்லா குடிச்சிருங்க. குடிச்சிட்டீங்கன்னா யூரின் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா பால் போல வெள்ளையா உங்களுக்கு யூரின் போகும். அதனால இல்ல தண்ணி குடிக்கிறது மட்டும் பத்தல அப்படின்னா ஏதாவது ஜூஸ், ஏதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போங்க. அது குடிச்சா கூட உங்களுக்கு வந்து ஹார்ட்ல வந்து சளி இருக்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு காமிச்சிக்காது. வெள்ளரிக்காய் இருந்தாலும் ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க மெடிக்கல், 2 நாளைக்கு அப்புறம் நீங்க மெடிக்கல் போட போறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, வெள்ளரிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெள்ளரிக்காய் வந்து நல்லா வந்து பொடி பொடியா அறுத்து அந்த வெள்ளரிக்காய் டெய்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4ல இருந்து 5 வெள்ளரிக்காய் நல்லா சாப்பிடுங்க. அந்த 5 வெள்ளரிக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் வந்து நெஞ்சு சளி அழகா கரைச்சி விட்டுரும். யூரின் பிரச்சனை உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி அதிகமா குடிங்க. இல்லை இளநீர் குடிச்சிட்டு போங்க. ரொம்ப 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 சிறந்த ஒரு வழி. இளநீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மெடிக்கல் போட்டீங்க அப்படின்னா இந்த யூரின்ல இந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து மெடிக்கல்ல Un Fit ஆகிறத தடுக்கலாம். அப்படி ஒருவேளை நமக்கு ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கு, லோ பிளட் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா மாத்திரைகள் எடுத்துக்க. மாத்திரைகள் எடுத்துட்டீங்கன்னா அந்த லோ பிளட் ப்ரெஷரோ ஹை பிளட் ப்ரெஷரோ உங்களுக்கு கம்மியா இருக்கிற வாய்ப்புகள் இருக்கு. கீரைகள் அதிகமாக சாப்பிடுங்க. கீரைகள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டவுன்ல ஒரு கண்ட்ரோல்ல வந்துடும். அப்படிங்கிறப்ப நம்ம மெடிக்கல்ல தாராளமாக நம்ம ஃபிட் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணோம் அப்படின்னா மெடிக்கல்ல இந்த Un Fit அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லாம நம்ம வந்து மெடிக்கல்ல ஃபிட் ஆகலாம். ஆக இந்த மெடிக்கல் முறைகள் இதன் மூலமா தான் நம்ம மெடிக்கல் போடணும். இந்த 4 டெஸ்ட் நான் சொன்ன மாதிரி eye test, blood test, urine test, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே, இந்த 4மே வந்து ரொம்ப இம்பார்ட்டன் பார்ப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் பார்த்தீங்கன்னா பிளட்டும் இந்த நான் சொல்ற அந்த எக்ஸ்ரே தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 4 டெஸ்ட்ல துபாயில நீங்க போனா கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூரின் கூட அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனா வந்து இந்த பிளட்டும் அதுக்கப்புறம் வந்து இந்த எக்ஸ்ரே பண்ற அந்த சளி, நெஞ்சில சளி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காச நோய், இந்த HIV இது வந்து பரவக்கூடிய நோய். அதனால வந்து இது இருந்து கொஞ்சம் மைல்டா தெரிஞ்சா கூட உங்களை வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மற்றது வந்து அந்த அளவுக்கு பெருசா கண்ணு கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு ஐ டெஸ்ட் கூட அந்த அளவுக்கு பெருசா உங்களுக்கு வந்து ஒரு இதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா அந்த பிளட்டும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நெஞ்சில் எடுக்கிற அந்த ஸ்கேன் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உள்ளே போகணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஷர்ட்டை கழட்ட சொல்லிடுவாங்க. ஷர்ட்டை ஃபுல்லாக கழட்டிட்டு உடம்புல எந்த துணியுமே இருக்கக்கூடாது. அந்த எக்ஸ்ரே எடுக்க போகிற இடத்துல உடம்புல எந்த துணியும் இல்லாமல் வெறும் நெஞ்சு பகுதி மட்டும் அவங்க ஸ்கேன் எடுப்பாங்க. மூச்சை இழுத்து பிடிச்சிட்டு நிற்கணும். மூச்சை இழுத்து பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ல 3 செகண்ட்ல வந்து எக்ஸ்ரே கிளிக் ஆகிடும். எக்ஸ்ரே கிளிக் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பிளட் வந்து சின்ன பிளட்டாக எடுப்பாங்க. பிளட் எடுத்துட்டு பிளட் டெஸ்ட் அது பண்ணிடுவாங்க. யூரின் டெஸ்ட் ஒரு சின்ன டப்பா மாதிரி கொடுப்பாங்க. அதில் நம்ம யூரின் பிடிச்சி கொடுக்கணும். அதில் அவங்க டெஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஐ டெஸ்ட் நான் சொல்ற மாதிரி சின்ன ரெக்டாங்கிள் ஸ்கொயர் ஆங்கிள் அந்த டெஸ்ட்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூரத்தில் நம்பர் எழுதிருப்பாங்க, அதை நம்ம பார்க்கணும், அதை சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த மெடிக்கலில் வந்து ரெகுலராக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி நம்ம வந்து ஃபிட் ஆகுறது, எப்படி அன்ஃபிட் ஆகினா என்ன பண்றது அப்படிங்கிற விஷயங்களை ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சுட்டு நம்ம பண்ணணும். இதே நீங்க டிராவல்ஸ்ல போறீங்க அப்படின்னா தயவு செய்து மெடிக்கலுக்கு காசுகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா உங்கள்ட்ட சொல்லிடுங்க, விசா காப்பி வரட்டும் சார், விசா காப்பி வந்ததுக்கு அப்புறம் நான் மெடிக்கல் போறேன், அதுக்கு முன்னாடி நான் மெடிக்கல் போறது எனக்கு உடன்பாடு இல்லை, எனக்கு தெரியும் என்னோட உடல் நல்லா இருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி மாதிரி சொல்லுங்க. ஏன்னா தேவையில்லாம் மெடிக்கல் 5000 ரூபாய் போட்டு அதுக்கப்புறமா உங்களை விசா கொடுக்காம 5-6 மாசம் இழுத்தடிச்சோம் அப்படின்னா அந்த 5000 ரூபாய் உங்களுக்கு வேஸ்ட் தான். உங்களுக்கு நீங்க போக போறதுல எதுக்கு 5000 ரூபாய் வேஸ்ட் பண்றீங்க? நீங்க போகிறேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் 5000 ரூபாய் செலவு பண்ண தப்பு இல்லை. ஏன் நீங்க அங்க போய் இறங்குனதுக்கு அப்புறம் நீங்க மெடிக்கல் போட போறீங்க, அதனால எதுக்கு 1க்கு 2 செலவு நம்ம பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இது தொடர்பான விஷயங்கள் தான் அதிகமாக கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் நான் சொல்ல நினைச்ச தகவல் இதுதான். Hope you all enjoy the video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.